அனைவருக்கும் வணக்கம். அமுதம் டாரட் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் ஸ்பிரிச்சுவல் சாவி. ஸோ இன்னைக்கு வியாழக்கிழமை நம்மளுடைய ஷீரடி சாய்நாதனுடைய அழகான கைடன்ஸ் இல்லை நமக்கு என்ன அவர் பிளெஸிங் கொடுக்குறாருன்னு சொல்லி பார்க்கலாம். பட் அதுக்கு முன்னாடி நேற்று போட்டிருந்த வீடியோவில் ஒரு சிஸ்டர் வந்து வாய்ஸ் கொஞ்சம் லோவாக இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. I am really sorry, அது நான் மேபி கவனிக்காமல் இருந்திருக்கலாம். ஸோ இனிமேல் அப்படி நடக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச அந்த ஒரு சிஸ்டர் தவிர வேறு யாரும் அப்படி சொல்லலை, அதனால் எனக்கு தெரியல. ஒருவேளை அது உண்மையிலேயே இஷ்யூவாக இருந்ததுன்னா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப அழகாக பாபா மெசேஜ் பார்க்கலாம். பட் அதுக்கு முன்னாடி பாபா வந்து ஸ்பெஷலாக உங்களுக்கு என்ன தேவை, இப்போ உங்கள் வாழ்க்கையில் என்ன மாற்றம் இப்போ உங்களுக்குள்ள அவசியம், அது பொறுத்தவரையும் உங்கள் மனசுக்குள்ளேயும் இருக்கலாம், இல்லை வெளிப்புற வாழ்க்கைக்கும் இருக்கலாம். ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம இன்றைக்கி பைல் செலெக்ஷன் கொண்டு போகலாம். ஸோ ஜெய் சாய்ராம். காட் பிளஸ்ஸிங்ஸோட இந்த டே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையணும்னு சொல்லி நானும் பாபா கிட்ட வேண்டிக்கிறேன். ஸோ இது set one and is set two. இதை வச்சு தான் இன்றைக்கி உங்கள் பைல் செலெக்ஷன் இருக்க போகுது. ஸோ போகலாமா ரீடிங்குள்ளே? ஆஸ் யூஷுவல் செட் ஒன் உங்களுக்குள்ளே உங்கள் தீவிரம் அதிகப்படுத்தணும். அதாவது செட் ஒன் பொறுத்த வரையும் ரொம்பவே ஏதோ ஒரு விஷயம் முனைப்போட ஆரம்பிக்கிறீங்க, ஆனால் அதை முடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டால் ஆரம்பத்தில் இருக்கிற இந்த தீவிரம் அதுக்கப்புறம் குறைஞ்ச போகுது. ஸோ நீங்கள் எதுவுமே பாபாவை நம்பி முழு முதல் கடவுளாக நம்பி நீங்கள் தைரியமாக இறங்குங்க. ஸோ அதுக்கப்புறமா நடக்க போகிற மாற்றங்கள் நிச்சயமாக உங்களுக்கு மிகப்பெரிய வரமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் அதை மறக்க முடியாத அளவுக்கு நிச்சயமாக இருக்கும். ஸோ பைல் டூ ரிலாக்ஸ் பண்ணுங்கள். ஏதோ ரொம்ப ஓடிக்கிட்டே இருக்கா உங்கள் மைண்டுக்குள்ளே, இல்லை புற வாழ்க்கையில் நீங்கள் அந்த மாதிரி தான் இருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. Because relaxation இல்லாத ஒரு மனநிலையும் சரி, இல்லை புற தேவைக்காகவும் சரி ஓடிக்கிட்டே இருந்தீங்கன்னா என்றைக்கு நீங்கள் உங்களை பார்ப்பீங்க, நீங்கள் என்றைக்கு ரெஸ்ட் எடுப்பீங்க? அந்த ஓயாத சிந்தனையாகட்டும் இல்லை செயலாகட்டும் நீங்கள் என்ன ஆகுறதுன்னு யோசிக்கணும். ஸோ கொஞ்சம் பிரேக் விடுங்க, ரிலாக்ஸ் ஆகுங்க. யாருக்காகவும் வேணாம், உங்களுக்காக, சரிங்களா? ஸோ செட் ஒன்னுக்காக இன்றைக்கி பாபா கார்ட்ஸ் என்ன உங்களுக்கு மெசேஜ் சொல்கிறாருன்னு சொல்லி பார்க்கலாம். சரி வாங்க. செட் ஒன் என்ன விஷயத்துக்காக உங்களுக்கு தீவிரம் தேவைப்படுது? ஓ, அவராக வந்து ஓ my God, இங்கே பாருங்கள், வாழ்க்கையில் உங்களுக்குன்னு ஒரு குறிக்கோள் வச்சுருக்கீங்க, கரெக்டாக? ஸோ உங்கள் வாழ்க்கையோட குறிக்கோள் வந்து இவ்வுலகத்தின் காப்பாளனாகவும் சேவகனாகவும் இருப்பதே. ஆனால் நீங்கள் வந்து எந்த விஷயத்துக்காக இப்போ நீங்கள் தீவிரம் காட்டணும் அப்படின்றதையும் யோசிச்சுக்கோங்க. ஸோ பாபா வந்து உங்களுக்கு வாழ்க்கையோட குறிக்கோள் என்னன்னு சொல்லி யோசி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் துன்பங்களை எதிர்கொள்ளவும். எனக்கு தெரிஞ்சு இப்போ ஏதோ ஒரு டெம்ப்ரரியாக ஒரு விஷயத்தில் வந்து நீங்கள் ரொம்பவே சிக்கி தவிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கு. உங்களுடைய தீவிரத்தை கூட அது குறைச்சிருக்கலாம். அதுக்காக தான் அவர் வந்து உங்களை செயல்படுத்துகிற முறையை வந்து கொஞ்சம் மாற்றிக்க, நீ எதை ஆரம்பித்தாலும் தீவிரமாக பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ உங்கள் துன்பங்களுக்கு எந்த காரணமே நிகழ்வுகள் அல்ல, நீ அவற்றை எதிர்கொள்ளாமல் ஓடி ஒளிவதே காரணம். ஸோ ஃபேஸ் பண்ணுங்கள். ஃபேஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களை அது துரத்தாது. ஸோ தைரியமாக எதிர்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ உங்கள் தைரியத்தை கூட நீங்கள் தீவிரமாக்குங்க. எது மேலேயும் ரொம்ப பயப்படாதீங்க, ஃபேஸ் பண்ணுங்க. ஃபேஸ் பண்ணாமல் நீங்கள் அந்த ஒரு விஷயத்தை முடிக்கவே முடியாது. இங்கே பாருங்கள், நெக்ஸ்ட் கார்டு, மாற்றங்கள். எவ்வளோ அழகாக வந்திருக்கு உங்களுக்கு. வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரமானதல்ல, அனுதினமும் மாற்றங்கள் தவிர்க்க முடியாதவை. அப்போது நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணாதான் உங்களுக்கு இன்னொரு விஷயம் மாறும். Because இந்த கார்டில் இருக்க பிக்சர் பாருங்கள், ஒரு பக்கம் பசுமையாக இருக்கா, இன்னொரு பக்கம் பாருங்கள் எவ்வளோ வறட்சியாக இருக்குது. ஸோ மேபி நீங்கள் எ எதை நோக்கி பயந்து இருக்கீங்களோ, அதை ஃபேஸ் பண்ணாமல் இருக்கீங்களோ, அது இப்படி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் பாபா மேலே நம்பிக்கை வச்சு, உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு நீங்கள் அதை கடந்து வாங்க. ஸோ உங்கள் வாழ்க்கை நிஜமாக மாறும். அப்படிதான் பாருங்கள். அதுக்கப்புறமா உங்களுக்கு காலவரை அந்த சுதந்திரம் கிடைக்கிறது பாருங்கள். அவரே உங்களுக்கு அந்த கூண்டை விட்டு திறந்து உங்களை பறக்க விடுறாரு. சுதந்திர வானத்தில் நீங்கள் பறக்கிறீங்க. ஸோ அப்போது அவர் சொல்ல வர்றது காலவரை. அனைத்து உறவு முறைகளுக்கு ஒரு காலவரை உண்டு, அவை எல்லாம் என்றைக்காவது முடிந்து விடக்கூடியவை என்பதை உண உணரலாம். ஸோ எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ரொம்ப யாருடைய அன்புக்கு ரொம்ப ஏங்கி அவங்க தான் உங்கள் உலகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உங்களுக்குள்ள ஒரு சின்ன வட்டம் போட்டு, இதுதான் என் வாழ்க்கை, இதுதான் என் உலகம், இவங்க தான் எனக்கு எல்லாம், இவங்களுக்கு ஒன்றுனா என்னால் தாங்க முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்தில் தான் நீங்கள் ரொம்பவே ட்ராப் ஆயிருக்கீங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. சி, அன்பு ஒன்று தான். ஆனால் நீங்கள் அதுக்குன்னு சொல்லி வந்த வேலையை விட்டுட்டு உங்களுக்கான சில விஷயங்கள் இருக்கும், அதெல்லாம் நீங்கள் பண்ணாமல் அந்த ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருக்கக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ உங்களுக்கு பாபா கொடுக்கப்பட்ட விஷயங்களே அதுதான். உங்களுடைய வாழ்க்கை குறிக்கோள் வேறு. ஸோ வர்றதை எதிர்கொள்ளணும், அதுக்கான மாற்றம் உங்களுக்கு நிச்சயம் உண்டு. ஸோ அந் அந்த விஷயங்கள் எல்லாம் உங்களை வந்து அடைஞ்சிருச்சுன்னா நீங்கள் சுதந்திர வானத்தில் பறப்பீங்க. ஸோ உங்கள் உங் நீங்கள் எது உங்களை போட்டு ரொம்ப அழுத்துதோ அதை ரிலீஸ் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ செட் ஒன்க்கான பாபா கொடுத்த அழகான மெசேஜ், கைடன்ஸ், பிளெஸ்ஸிங் இதுதான். ஸோ ஜெய் சாய்ராம். செட் ஒன்றை சூஸ் பண்ணவங்களுக்கு பொருந்துனா எடுத்துக்கோங்க, பொருந்தெல்லாம் தவிர்த்துருங்க. எதையும் வற்புறுத்தி ஏற்றுக்க வேண்டாம். ஜெய் சாய்ராம். God bless you. Thank you. So set two வாங்க. ரிலாக்ஸேஷன் பர்சன்ஸ். சிந்தனை சிந்தனை சிந்தனையா இல்லை ஓட்டமா தெரியாது. மேபி நீங்கள் நினைக்கலாம், உனக்கு என்னம்மா உட்காந்து நீ ஈஸியாக சொல்லிவிடுவேன், நாங்கள் இப்படி ஓடினா தான் எங்கள் பொழப்புன்னு. கரெக்டு. பட் உங்களுக்குன்னு உங்கள் ஹெல்த்துக்குன்னு யார் இருக்கா, அதையும் நீங்கள் யோசிக்கணும்ல. ஓகே, செட் டூக்காக பாபா கொடுக்க போகிற மெசேஜ். ஸோ உங்களுக்குமே நான் நாலு கார்டு எடுத்துடுறேன். ஏன்னா ஃபஸ்ட் கார்டு செட் ஒன்னுக்கு அவர் அழகாக ஃபோர் கார்ட்ஸ் வந்தார். ஸோ அப்போ உங்களுக்கும் அப்படியே எடுக்கணும் இல்லையா?
ஓகே, சிட்டுக்கு Baba please Baba Baba. Okay, so உங்களுக்கான மெசேஜ் பாபா என்ன கொடுக்குறாருன்னு சொல்லி பார்ப்போம். I think இந்த கேமரா ஆங்கிள் நான் ஒழுங்காக வைக்கலன்னு நினைக்கிறேன், சாரி. அப்போ ஸோ ஃபஸ்ட் கார்டு பாருங்க, தெய்வீக தருணம். கவலை கொள்ளாதே, உன்னை அடைய வேண்டியது ஏதாவது இருந்தால் அது கட்டாயமாக உன்னை வந்து அடையும். சி, அப்போது உங்களுக்குள்ள ஓவர் திங்கிங் தான் உங்கள் பிரச்சனை அப்படின்றது தெரியுது. நீங்கள் ஏதோ ரொம்ப எஃபர்ட் போட்டுக்கிட்டு இருக்கீங்க, அது கிடைக்கணும், அது நடக்கணும் அப்படின்ட்டு உங்களை நீங்கள் ரொம்ப ரஷ் பண்ணிக்கிறீங்க. அதனால தான் அங்கே ரிலாக்ஸேஷன் பாபா உங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. அவர் கையில் என்ன வச்சுருக்காருன்னு தெரியுதா? ஸோ இங்கே அவர் சொல்ல வர்றது அந்த டிவைன் டைமிங் நிச்சயமாக வரும், பொறுமையாக இரு. பாபாவை நேசிக்கிறவங்க, பாபாவை கும்பிட்றவங்க தெரியும் அவர் ஏன் அந்த வார்த்தையை அடிக்கடி சொல்லுவாருன்னு சொல்லி. ஸோ செகண்ட் கார்டு, உயிரிட உயிரிடங்களில் அன்பு காட்டுது. ஸோ நீங்கள் எப்படி இயற்கையுடையும் மற்ற உயிரினங்கள்கிட்ட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ரொம்ப அப்படியே உங்களை, அதாவது இதுக்கு முன்னாடி ரொம்ப சுதந்திரமாக மனசில் நினச்சதை பண்ணிக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்த ஆள் இப்போ அப்படியே உங்களை ஒரு அ அடக்கிட்டீங்க. உங்கள் உணர்வுகளையும் நீங்கள் பேசுகிறதையும் உங்கள் நட்பு வட்டாரத்தையும் உங்கள் உறவுகளுக்குள்ளே இருக்கிற அந்த சில விஷயங்கள்லாம் அடக்கிட்டீங்க. எப்படி பறந்து விரிஞ்சு இருந்தீங்களோ அப்படியே உங்களை சுருக்கிக்கிட்டீங்கன்னு தான் சொல்லணும். ஸோ அந் அந்த விஷயங்கள் வேண்டாம், அதுலேருந்து வெளியே வாங்க. உங்களை நீங்கள் ம ம அட்லீஸ்ட் உங்களுக்கு அடுத்த நபர்களோட பேச விருப்பம் இல்லை, அவங்க என்னை ஏதோ ஒரு வகையில் காயப்படுத்துகிறாங்கன்னா it's okay. நீங்கள் இயற்கை எண்ணெயோட கலந்துருங்க. எவ்வளோ அழகான மற்ற உயிரினங்கள்லாம் இருக்குது, அவங்களோட கலந்துக்கோங்க, உங்கள் அன்பை அங்கே வெளிப்படுத்துங்க. ஸோ பாபா உங்களுக்கு கொடுக்குற மிகப்பெரிய ஹீலிங் அப்படின்னே இதை நீங்கள் எடுத்துக்கலாம். அதுதான் உண்மையும் கூட. கொடுத்த வாக்குகள், உனது குடும்பத்தாரும் நீயும் பிறர் கொடுத்த வாக்குகளை தவறாமல் காப்பாற்றவும். ஸோ யோசிச்சு பாருங்கள், ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் மறந்துருக்கலாம். ஏதாவது உங்கள் மற்றவங்களுக்கு கொடுத்த வாக்குன்னு மட்டும் இல்லை, கோயிலுக்கே நீங்கள் சம்டைம்ஸ் ஏதாவது இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்னு சொல்லிட்டு கூட மனித இயல்பு சம் ஏதோ ஒன்று மறக்கலாம் இல்லையா? அந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கான்னு யோசிச்சு பாருங்கள். Because எனக்கு தெரிஞ்சு ஏதோ ஒரு பெண் தெய்வத்துக்கு தான் நீங்கள் ப்ரேயர் வச்சுருக்கலாம். ஸோ அந்த ஒரு விஷயங்கள்லாம் முடிக்க பாருங்கள், ஞாபகப்படுத்துங்க ஃபஸ்ட்டு. அந்த மாதிரி நம்ம வீட்லேயோ நீங்களோ யாராவது ஏதாவது நேர்த்திக்கடன் வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாருங்கள், சரிங்களா? ஏன்னா பாபா உங்களுக்கு அது ரிமைண்ட் பண்ணுறார். அதே மாதிரி ஈஸியாக யாரையும் ஜட்ஜ் பண்ணாதீங்க. மனசில் உங்கள் மனசில் ஏதோ விருப்பு வெறுப்புகள்லாம் அகற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது யாரோ ஒருத்தர் உங்களை ஒரு ஒருத்தர் இல்லை அதுக்கு மேற்பட்டவங்களோ உங்களை வந்து ஹர்ட் பண்ணதால் நீங்கள் மொத்தமாக அடுத்தவங்களை நேசிக்கிறதையே ரொம்ப கம்மி பண்ணிட்டீங்க. ஒருத்தவங்க பேச வரும்போதே அவங்க இப்படி தான் அப்படின்ற எண்ணத்தை உங்களுக்குள்ளே ஆழமாக விதைச்சிட்டிங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு ஒரு பர்சன் மேலே நம்பிக்கையே வர்றதில்லை. இது உங்கள் கார்ட்ஸ் மூலியமாகவே லைனாகவே புரியுது.
எனிவே, ஓவர் திங்கிங்கோ இல்லை புற வாழ்க்கையில் நீங்கள் ஓடிக்கிட்டே இருக்கதோ தயவு செஞ்சு தவிர்த்துருங்க. உங்கள் வேலை அது கிடையாது. நம்ம இந்த பூமிக்கு இன்னொரு உயிருக்கு எவ்வளோ நம்ம அன்பு கொடுக்கறதுக்கு வந்துருக்குமோ அந்த வேலையை மட்டும் பார்ப்போம். உங்களையும் நீங்கள் அதே அளவு நேசிக்கணும், சரிங்களா? செல்ஃப் லவ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ரொம்ப ரிலாக்ஸாக இருங்க. இல்லை எனக்கு அப்படியும் வாய்ப்பு இல்லை, நான் வீட்டை விட்டே வெளியே போக மாட்டேன்னா ஓம் சாண்டிங்காவது பண்ணுங்கள். அட்லீஸ்ட் ரிலாக்ஸேஷன் மியூசிக்ஸ் எவ்வளவோ இருக்குது, போட்டுட்டு ரொம்ப அழகாக இருக்கணும். உங்களுக்கான டிவைன் டைமிங் நிச்சயமாக வரும். அதுக்காக தான் பாபா உங்களுக்கு இத்தனை கார்ட்ஸ் மூலியமாக சொல்கிறாரு. ஸோ செட் டூ உண்மையிலேயே ரொம்ப அழகான மெசேஜஸ். அந்த கார்டை சூஸ் பண்ண உங்களுக்கு பொருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க, பொருந்தலைன்னா தவிர்த்துருங்க. எதையும் ரஷ் பண்ணி நீங்கள் எடுத்துக்காதீங்க. நான் அதை தான் சொல்லுவேன். Okay, thank you guys. God bless you. Jai Sairam.